இரண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து சத்தியம் பிறக்குது. நீங்கள் பல தடவை பார்த்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுன்னு ஒரு இங்கிலீஷ் படம் கூட வந்துச்சுங்க. உலகம் அழிகிற மாதிரி காமிச்சாங்க. போர் என்று வந்தால் எல்லா கடவுளரும் எங்கள் பக்கம் தான் இருக்கிறாங்க. மகாவ போரில் வெற்றி கொண்ட கிருஷ்ணனும் எங்கள் ஆளு தான். கடந்த எழுநூறு ஆண்டுகளாக தமிழர்களை தமிழர்கள் ஆளவில்லை. அதாவது நம்ம அடிமைகளாக சொந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் எழுநூறு வருஷங்களா. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறில் விஜயநகரம் அரசு நம்மளை தாக்கி நம்மளை அடிமைப்படுத்தியது. அன்றிலிருந்து இன்று வரை நடுவில் வந்து வெள்ளைக்காரன் வந்தான், அவன் ஆண்டான். அவன் போன பிறகும் கூட ஆட்சி நம்ம கைக்கு திரும்பி வரல, திரும்பி தெலுங்கர்கள் கையில் தான் இருக்குது. அப்போ சொந்த மண்ணிலேயே கடந்த எழுநூறு ஆண்டுகளாக சொந்த மண்ணிலேயே அடிமைகளாக வாழ்கின்ற தமிழர்களை மீட்க வேண்டும், ஒரு தமிழராட்சி ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தின் வேட்கையின் காரணமாகத்தான் ஐந்தாம் தமிழ் சங்கத்தை நான் தொடங்க முடிவு செய்தேன். அது கடந்த நான்கு ஆண்டுகளாக சிறப்பாக பல ஆய்வுகள் அந்த இதெல்லாம் நம்ம செய்து பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஆட்சி பண்ணணும்னா அதுக்கு நம்ம தகுதியான விஷயம் தெரிந்த வேட்பாளர்களை தயார் பண்ணணும். அது நம்ம இது வரைக்கும் எங்கேயுமே காணாத ஒரு இதுவாக பட்டய படிப்பும் நம்ம வந்து அரசியலுக்காக, அதாவது பொலிட்டிக்கல் சயின்ஸ்லாம் இருக்குதுங்க, ஆனால் எந்த அரசியல் கட்சி இது வரைக்கும் ஒரு அரசியல் வகுப்பு எடுத்து நடத்துனதெல்லாம் நாம் கிடையாது. நாம் அதை முதல்ல செஞ்சுருக்கோம். அப்போ ஒரு அரசியல் கட்சியினுடைய கொள்கைகள் என்னவாக இருக்கணும், நடைமுறைகள் என்னவாக இருக்கணும், இதையெல்லாம் ஆய்வு செய்து கடந்த ஓராண்டுக்கும் மேலாக நம்ம இப்போ நவம்பர் மாதம் தொடங்கணும்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் நினைக்கிறேன். அப்பையிலேருந்து நம்ம தொடர்ந்து வந்துட்டுருக்கோம். இப்போ நாம் இப்போ அடுத்த கட்டமாக நம்ம இந்த வகுப்புகள்லாம் நடத்தி அரசு என்றால் என்ன, நிர்வாகம் என்றால் என்ன, பொருளாதாரம் என்றால் என்ன, பணக்கொள்கை, இந்த பல விஷயங்களை பற்றி நாம் வந்து கருத்தரங்குகள் நடத்தியிருக்கோம்.